Kalithokai - நெய்தற் கலி கரும் கோட்டு நறும் புன்னை மலர் சினை மிசைதோறும் சுரும்பு ஆர்க்கும் குரலினோடு இருந் தும்பி இயைபு ஊத ஒருங்குடன் இம்மென இமிர்தலின் பாடலோடு அரும் பொருள் மரபின் மால் யாழ் கேளாக் கிடந்தான் போல் பெருங் கடல் துயில் கொள்ளும் வண்டு இமிர் நறுங் கானல் காணாமை இருள் பரப்பி கையற்ற கங்குலான் மாணா நோய் செய்தான்கண் சென்றாய் மற்று அவனை நீ காணவும் பெற்றாயோ? காணாயோ? மடநெஞ்சே. கொல் ஏற்று சுரவினம் கடிகொண்ட மருள் மாலை அல்லல் நோய் செய்தான் கண் சென்றாய் மற்று அவனை நீ புல்லவும் பெற்றாயோ? புல்லாயோ? மடநெஞ்சே. வெறி கொண்ட புள்ளினம் வதி சேரும் பொழுதினான் செறி வலை நெகிழ்த்தான் கண் சென்றாய் மற்று அவனை நீ அறியவும் பெற்றாயோ? அறியாயோ? மடநெஞ்சே. என ஆங்கு எல்லையும் இரவும் துயில் துறந்து பல் ஊழ் அரும் படர் அவல நோய் செய்தான் கண் பெறல் நசை இருங் கழி ஓதம் போல் தடுமாறி வருந்தினை அளிய என் மடம் கெழு நெஞ்சே. அழகிய கரிய கிளைகளைக் கொண்ட புன்னை மரங்களின் மலர்ந்திருக்கும் கிளைகள் தோறும் வண்டுகள் ரீங்காரம் செய்ய பெரிய கரிய தும்பிகளும் சேர்ந்திசைத்து ஊத அவை எல்லாம் ஒரே நேரத்தில் ஈம் என்று ஒலித்து இசைப்பாடலோடு அரிய பொருளையுடைய சிறந்த யாழின் இசையைக் கேட்டுக் கொண்டிருந்தது போல பெரிய கடல் துயில் கொள்ளும் அந்த வண்டுகள் ஒலிக்கின்ற மணமிக்க கடற்கரை பகுதி இது. கண்களுக்கு எதுவும் தெரியாமல் இருள் சூழ்ந்து ஆதரவற்ற இந்த பாழ் இரவில் எனக்குப் பெரிய துயரத்தை அளித்தவன் இருக்கும் இடம் நோக்கிச் சென்றாயே, மடைமை கொண்ட என் நெஞ்சே! அவனை நீ பார்க்கவாவது முடிந்ததா? அல்லது பார்க்கவில்லையா? கொலை தொழிலையுடைய ஆண் சுறா மீன்கள் நிறைந்த ஆபத்தான அந்த மருள் மாலையில் எனக்கு இந்த துன்ப நோயைத் தந்தவன் இருக்கும் இடம் நோக்கிச் சென்றாயே, அவனை நீ தழுவவாவது முடிந்ததா? அல்லது தழுவவில்லையா? மடைமை கொண்ட என் நெஞ்சே! வெறி கொண்டு ஆரவாரம் செய்யும் பறவைகள் தங்கள் இருப்பிடத்தைச் சேரும் அந்தப் பொழுதில் என் கைவளைகள் கழன்று விழும்படி செய்தவன் இருக்கும் இடம் நோக்கிச் சென்றாயே, அவனை நீ அறியவாவது முடிந்ததா? அல்லது அறியவில்லையா? மடைமை கொண்ட என் நெஞ்சே! இப்படியெல்லாம் பகலிலும் இரவிலும் தூக்கத்தைத் துறந்து பலமுறை பெரும் துயரத்தையும் மனவேதனையையும் தந்த அவனிடம் அவனை அடைந்து விட வேண்டும் என்ற ஆசையுடன் பெரிய கழியின் அலைகள் போல தடுமாறி அலைந்து வருந்தினாயே, ஐயோ, என் மடைமை கொண்ட நெஞ்சே!
சுருக்கம்: காதலால் துயருற்று கைவளைகள் கழல இரவும் பகலும் தூக்கமின்றி அவன் இருக்கும் இடத்தைத் தேடி ஆபத்தான சூழ்நிலையிலும் அலைந்து திரிந்த மடைமை கொண்ட நெஞ்சம் அவனை அடைந்துவிட வேண்டும் என்ற பெருத்த ஏக்கத்துடன் பெரும் துயரிலும் மனவேதனையிலும் உழன்று வருந்துகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.